புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் தேர் பவனி ஊர்வலம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் அன்னை இந்திரா காந்தி சாலை மாநகராட்சி அலுவலகம் முன்பு புரட்சியாளர் அம்பேத்கர் 134வது பிறந்த நாளை முன்னிட்டு புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் தேர் பவனி ஊர்வலமானது நடைபெற்றது. இவ்வூர்வலமானது காஞ்சிபுரம் மாநகராட்சி அலுவலகத்தில் இருந்து தொடங்கி ரயில்வே சாலையில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்வுக்கான ஏற்பாட்டை காஞ்சிபுரம் மாநகர செயலாளர் குட்டி என்ற சத்யசீலன் தலைமையில் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து நிகழ்வுக்கான வரவேற்பை காஞ்சி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் பவள அரசன், வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய செயலாளர் புரட்சி ஆர்.கே. ரமேஷ், கிழக்கு ஒன்றிய செயலாளர் எம். பிரபு மற்றும் மாவட்ட நிர்வாகி கராத்தே ராயப்பன், துணை செயலாளர் கூரம் செல்வம், பாலு, சரவணன், அறிவழகன் உள்ளிட்டோர் முன்னிலை பொறுப்பு வகித்தனர். நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளராக காஞ்சிபுரம் மாவட்ட பொருளாளர் தலித் மு. அன்னக்கிளி, காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் எஸ்.பி.சி. தனசேகரன் கலந்து கொண்டு ஊர்வலத்தை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்வில் மாவட்ட, ஒன்றிய மற்றும் 1000க்கும் மேற்பட்ட புரட்சி பாரதம் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். ஊர்வலத்தின் போது ஆயக்கலைகள் மற்றும் உள்ளிட்ட பல்வேறு பழமை வாய்ந்த கலைகளுடன் ஊர்வலம் சென்றனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக உத்தரமேரூர் செய்தியாளர் கா. சுடருடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.